நம்ம கூட முந்தா நாள் மேய்ஞ்ச செம்பரி ஆடு இதாங்க. தண்ணிக்கு காலையில் இங்கே விட்டுட்டு, ஏன்னா தண்ணிக்கு மேட்டுக்காடு வசதி இல்லை, அப்படியே இங்கே ஒரு பதினோரு மணி வரைக்கும் நிற்கும். ஸ்ட்ரைட்டாக அப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேட்டுக்காடு போயிட்டு சாயந்தரம் மூணு மணிக்கு நாலு மணிக்கு தண்ணிக்கு வந்துருங்க. கிழமையெல்லாம் மேட்டுக்காடுலேருந்து நல்லா புழு தழுத்து சொல்ல நம்ம பசங்களை கூட்டுக்கிட்டு தான் போகணும். பாரு டைனோசர் வட்டம் போட்டுக்கிருக்க பூச்சி எனக்கா நல்லா உருட்டு கொடுக்கு நல்லா இருக்கு. ஒரு கரடி ஒரு பக்கம் உருட்டு கொடு அடி தேங்க கச்சா ஒரு பக்கம் கச்சா கழுத்தில் ஒரு உடுப்பா கரடி ஒரு அடி பெல்ட்டு இந்தோ இன்னொரு வரோம் வரோம் கோயிந்தா நல்லா ஒரு ஒரு கரடியே இந்த கரடியே நல்லா இருக்கா உன்னைக்கு பேனுக்கு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வெறும். சீக்கிரமாகவே நம்மளும் மேட்டுக்காடு போகணுங்க. நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் மேட்சாக இருக்குது. அந்த தோட்டத்தில் லைட்டாக புல்லு முளைச்சிருக்கு. அதை ஒரு ரவுண்டு சாயந்தரம் சாயந்தரம் இன்றைக்கி சாயந்தரம் விடணும். அது வரைக்கும் நம்ம கம்மாக்குள்ளே விட்டுட்டு வயக்காட்டில் கொஞ்சம் விட்டுட்டு சாயந்தரம் மேய்ச்சிட்டு அப்புறம் நம்ம சீக்கிரம் மேட்டுக்காடு போகணுங்க. மேட்டுக்காடு தாங்க நல்லா மேட்சை, வெள்ளாடுக்கு செம்பரி ஆடுக்கு ஏற்ற மேட்சை மேட்டுக்காடு மேட்சை. சீக்கிரம் அங்கே கிளம்பு வாங்க. இன்றைக்கி நம்ம அங்கிட்டு ஆரம்பிப்போம். விட்டு நேற்று விட்டது என்ன கிடக்கு? நேற்று நிறைய நெற்று கிடக்கு. கடுக்கு முட்டு கடுக்கு முட்டு தின்றீங்க. நெத்துக்கு கரடி நெத்து கிடக்கு ஒரு எடுத்து பறக்கடி கரடி. ஏன் சீமக்கரை நெத்து தின்றியா? நான் எங்கனே என்னட்டீங்க அதிசயமாக இருக்குது. ஆமாம் அந்த இருக்கு நெத்து. அடடடா நெத்துக்கு பஞ்சம் இல்லை. கரடி இந்தா இங்கே வாடி. யாருக்கு வேணும் யாருக்கு கொடுப்போம்? டைனோஸ் நீ தின்றியா? அதெல்லாம் நிறைய பேர் எடுத்து தின்றுருக்காங்க. நெத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லைங்க. இந்த சின்ன வளர்ச்சி நடுசொலி இந்தா இங்கே வாடி கிறுக்கி நெத்த பாரு அவன் கீழே போடுறேன் அதை எடுத்து தின்னுடி கீழே எடுத்துன்னு எல்லாம் சத்தான நெத்தை தின்றாங்க. ஒருத்திய பாரு கிளவி எனக்கு ஒதுக்கியிருக்கா உள்ளே தள்ள முடியலையா? சவக்கு சவக்கு தான் நேற்று மழை பெஞ்சதுக்கு லைட்டுக்கு உள்ளே தள்ள முடியல. ஒரு எடுத்து ஒரு தள்ளுற பாரு கடிக்கிறத பாருங்க. கள்ள புள்ள நெருக்கு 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 நின்று தள்ளு தள்ளு மண்டை ஆட்டி தள்ளிடு. ஒன்றை மாதிரி தாண்டே உன் மகன் இருக்கேன். நேற்று மழை பெய்யுன்னு எதிர்பார்த்தா கடைசியில் மண்டை வாங்கி போயிட்டோம். கடைசியில் வெறும் நாலரைக்கு வீட்டுக்கு போனால் வெறும் சாரலோட வாசல் வச்சுட்டு போயிடுச்சு. இருந்தாங்க அவங்களுக்கு இவ்வளோ தாண்டு. அந்த பக்கம் மேற்கு பக்கம் நல்லா உசிலம்பட்டி அந்த ஏரியா பக்கம் மேற்கெல்லாம் நல்லா மழை. நம்ம பக்கம் இன்றைக்கி சாரலாக போச்சு. பாப்பா அது மழை கிடக்குங்க கோடை மழை. அது வரைக்கும் பெருக்கி கிடச்ச கேப்பில் மட்டும் நல்லா புல்லுகளை சாப்பிட விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா மேய்ச்ச கடை வந்துருச்சுங்க. ரோசாக்கார ரோசியா ஊறி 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 இதில் கிடக்கு. நேற்று விட்டு திண்ட மிச்சம் நிறையா கிடக்கு. அதான் பயவில் எங்கேயும் போகாமல் இங்கேனே திண்டுக்கு இருக்காங்க. நேற்று சாயந்தரம் மழை வந்துக்கு இருக்கு. இருந்தாலும் நீங்கள் பசங்க எவனும் வர மாதிரி தெரியல. நேற்று காற்று விழுந்துக்கிட்டே இருக்குது. பார்த்தேன் சரி ரைட்டு நனைஞ்சிரும் நனைஞ்சிருவோம். ரெண்டு நெத்தை போடு பைக்கில் போட்டுக்கிறோம். வீட்டில் இருக்க சின்ன குடி கொடுத்துட்டு ஒரு காக்கில் நெத்து இருக்கும். பிறக்கி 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 ஒரு மரத்தை மூணு மரத்தில் பிறக்கி பையன் ஒரு அரைப்பையும் நெப்பிட்டீங்க. அதுக்கப்புறம் சாரம் வளர்த்துக்குச்சு. அப்புறம் நம்ம மழையோட போயிட்டோம். ஆனால் இந்த சின்ன பசங்களுக்கு நிறைய எடுத்து எடுத்து நான் ஸ்டாக் வச்சுக்கிட்டே இருக்கேன். நிறைய நேரத்து கிடச்சி கிடக்குவாங்க. அந்த அளவுக்கு ஈரம் இல்லாமல் அந்த அளவுக்கு இருக்குது. சின்ன சின்ன அப்படியே உடஞ்சி உடஞ்சி ஓடிச்சு. நேற்று எம்பிட்டு பறக்கிறேன். ஏ பூச்சே போறா முட்டுற பூச்சே ஏ பூச்சே விடு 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 புளிய மரம் விடு விடு சன இந்தா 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 இங்கே ஒரு இங்கே ஒரு நெத்த போடுறேன். ஏன் யாத்தே தின்னுங்கடா நல்ல நெத்தா ராவுறீங்க. இந்த புளிய மரம் நீ எடுத்துக்க எடுத்துன்னு. ஒட்டை செயலால் வந்து போய் வரைக்கும் குதிரை எங்கே போய் தேடிக்கிருக்க? எதுக்கு அப்படி முள்ளுக்குள்ள போய் ரிஸ்க் எடுக்கிற? இந்த அருக்கு ஒரு கீழே அப்படி கிடக்கு. தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிற நம்ம வரைக்கும் குதிரை. நேற்று நம்ம நீசா மட்டும் தான் இந்த மரத்தில் நெத்த ஒருத்தியாக திண்டுக்கிருந்தேன். நிறையா கிடந்துச்சு. எல்லாரும் அங்கிட்டு போயிட்டாங்க. நீஸ் குட்டி நீசா நல்லா நல்லா முறுக்கா இருக்கா இருக்கா மழையில் நனையாதான் தின்றாங்க. ஊமச்ச ரசிகர் மன்றம் கீழே கிடக்கிறதெல்லாம் மிதிச்சு நகட்டுறீடி. நாளை கழிச்சு உங்களுக்கு தெரியும். ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, நம்ம சேனல் ஓனர் Guluvu அப்படியே நம்ம ஆட்டோட பற்றி ரெண்டு நாள் ட்ரைனிங் கொடுக்க அதுவே வந்துருன்றாங்க. நம்ம சேனல் அதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. அவர் ஏற்கனவே ட்ரைனிங் கொடுத்தே வந்துட்டார். அவர் மேலே எந்த பிரச்சனை இல்லை. பிரச்சனை யாருண்டா நம்ம தென்னாவிட்டு ஸ்கைப்பால் கச்சா நம்ம சேனல் ஒரு கால் எடுத்து வச்சுட்டா கம்மா குழஞ்சி செத்தா போனேன். வளைச்சு வளைச்சு முட்டுவாளுங்க. இப்போல்லாம் கச்சா குட்டி போட்டுருக்கலாம். டெய்லி நம்ம ஓனர் முட்டு வந்துட்டே போகிறோம் கச்சா கிட்ட. அந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்காரு நம்ம ஓனர். அதனால் வரமாட்டா போல பயத்துக்கிட்டு நானும் மேட்சில் கூட்டு வந்தேன். இதோட ஏகப்பட்டத்தில் கூட்டு வந்தேன். என் கம்மா அந்த இது வரைக்கும் தண்ணிக்கிட்டு வரைச்சு ஒரு நச்சுன்னு ஒரு முட்டு முட்டுனா தெனா விட்டு அது ஒரு கற்று திரும்பி பார்க்க ஸ்கைப்பால் ஒரு முட்டு. அப்படியே தொடர்ந்து ஒரு வாரம் நல்லா கூடவே தாங்க வந்துச்சு. ஒரு வாரம் கழிச்சு வேணாண்டா நீ வேணாம், ஓ ஆடு வேணாம், நான் ஓனராகவே இருந்துக்கிறேன், ஏரியா பக்கம் வரமாட்டேன், நைட்டு பக்கம் வரமாட்டேங்குச்சு. இவங்க முட்டுது நம்ம ஆடுக்கு முட்டி முட்டி பழகிடுச்சுங்க. அதனால் பயவில் நம்ம ஓனரை பயன்படுத்தி அடிமையாக வச்சிருச்சு. இல்லாட்டினா நேரம் ட்ரைனிங் கொடுத்து நம்ம கூடயே வந்திருக்குது. என்ன செய்ய வ நல்ல ஓனரை அவங்களே கெடுத்துட்டாங்க. நம்ம கச்சா இருக்கால இவ்வளோ மோசமாக விட்டுவாங்க. அம்மாவோட தெனாவோட தெருநாயும் பார்க்க மாட்டா, வெறு நாயும் பார்க்க மாட்டா, அடிச்சு முட்டுறது தான். பயப்படாமல் முட்டுவாங்க. நம்ம பலூன் கூட அந்த அளவுக்கு முட்ட மாட்டாங்க. நம்ம சேனலோட மதிப்பா என்ன பலூனே பரவாயில்ல, இவெல்லாம் பாசமானவ. பண்ணை மரம் முட்டுவா. நம்ம எங்கே சின்ன வளர்ச்சி கூசாமல் முட்டுவா. ஊமுச்சி சொல்ல தேவையில்லை, அவள் முட்டு நான் எதையும் பார்க்க மாட்டா. வேறு எது அந்த அளவுக்கு பெரிய ஆடு தான் முட்டும். இன்னும் நம்ம அந்த குதிரை பாண்டிக்கு அது போக நம்ம அந்த வெள்ளை மாட்டை டூ இந்த ஊமுச்சி மானுக்கு ரெண்டு பேர்த்து காய் அடிக்காம வேறு இருக்கும். காய் அடிச்சிடணும். இந்த கோடை மழைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மழையோடு அடித்தாலும் கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை பெய்யலாம் ஒன்றும் செய்யாதுங்க. அடமழைக்கு தான் தொடர்ந்து காய் முன்னாடியே அடிச்சிடணும். இல்லாட்டி அடமழைக்குள்ளே அடிச்சிட்டோம்னா ரொம்ப ஆடு கரெக்டாக பொழைக்கிற கஷ்டம். இந்த கேப்பில் நமக்கு அடிக்கணும்னு நானும் மறந்து மறந்து போகிறேன். கவர்மெண்ட் டாக்டர் வாரத்தை ஒரு தடவை வராங்க. அந்த ஒரு தடவை ஃப்ரீயாக அடிக்கிறாங்க. நம்ம ஆதார் கார்டு நம்பர் கொடுத்தோம்னா ஃப்ரீயாக அடிப்பாங்க. இல்லை ப்ரைவேட்லேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து அடித்தோம்னா அவங்க ஒரு குட்டிக்கு ஐம்பது ரூபா கேட்குறாங்க. இதுவே நம்மளா மிஷின் அந்த மிஷினை வாங்கி வச்சு நம்மளே அடிச்சோம்னா ஃப்ரீ கற்றுக்கிட்டோம்னா அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நான் அப்பப்போ பக்கத்தில் யாராவது ஃப்ரெண்டு யாராவது இருப்பாங்க, அவங்ககிட்ட மிஷினை வாங்கி அடிச்சுக்கிடுவேன். இல்லாட்டினா டா கவர்மெண்ட் டாக்டர் அடிச்சுக்கிடுவேன். ரொம்ப ஃப்ரீ தாங்க. ஃபோன் நம்பர் நம்ம பேர் இருந்தாலே அவங்களே அடிச்சு கொடுத்துருவாங்க. இந்த இருக்கேன் பாரு நெத்தி போட்டு மகன் இப்போ சோட்டு இருக்குல்ல அந்த அந்த நம்ம இந்த ராகுல் செம்பரி ஆளுன்னு கத்தியான் பாரு. எங்கே அவனை காணமே பயவுள்ள. இந்த அங்கிட்டு இருக்கானா அங்கிட்டு இருக்கானு தெரில. எங்கே அவனை காணமே. அவன் எல்லாம் ஒரே சோட்டில் காய் அடித்தவங்க. இதெல்லாம் கவர்மெண்ட் டாக்டர் தான் அடிச்சிட்டாங்க ஃப்ரீயாக. நல்லா கிடமாடுக்கு ஏற்ற அருகு நல்லா இருக்குங்க. அப்படியே செம்பரி ஆடு மெ மெ மிதிச்சு மிதிச்சு கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு, கழுவி விட்டுருச்சு. நம்ம பசங்களை வெள்ளாடே திங்கும், நல்லா திம்பாங்க. என்ன மொழி என்ன மொழி பேலே கேமரா மொத்தம் கொடுப்போப்பியா. கேமரா வந்து மோந்து பார்க்காம போக மாட்டேன்றாங்க. ரெண்டு நாள் சளி பிடிச்சிருந்துச்சான், சுறுசுறு இப்போ சுறுசுறுப்பாயிட்டேன் பயவில். எலி விட முடியாது, எலி விட முடியாது, மாட்டினேன். ஏய் ஆத்து ஓடி போயிடுறா பையன் உள்ள. கோச்சேன் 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 எங்கடா உங்கள் மம்மி பூச்சியே? இந்த வரல வெள்ளை மாட்டை டூ. எங்கடா உங்கள் மம்மி ஊமச்ச ரசிக்கிற மாட்டத்தை வெள்ளை மாட்டை டூ. இவனு கொஞ்சம் கிட்ட வர மாட்டேன். ஆள் தொட்டானே அந்த அவங்க அம்மா மாதிரியே அந்த தொடக்கூடாதுன்ற அந்த வெறிச்சு வெறிச்சு போறியான் வெறிலி ஊட்டி எனக்கா. நேற்று எதிர்பாராமல் மழை இறங்கிருச்சு. காரணம் நேற்று நான் அம்பர்லாம் எடுத்துக்கு வரல, கூடை எடுத்துக்கிறாம வச்சுட்டேன். நம்ம என்னைக்கு எடுத்துக்கு வரலையோ அன்றைக்கி வந்துருச்சுங்க. இன்றைக்கி எடுத்துக்கு வந்திருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு வராதுன்னு நினைக்கிறேன். நேற்று நான் வராது போல், நான் மேப்பில் பார்த்தேன் மழை வராது. ஆனால் நல்லா சடனாக வந்து இறங்கிடுச்சு இன்றைக்கி. ஆனால் மழை நம்ம பக்கம் இல்லைன்னு தான் சொன்னாங்க. அடுத்த வாரம் தான் கொஞ்சம் இன்னொரு மழை இருக்குது. ஆனால் அதுக்குள்ளேயே மழை இறங்கிருச்சுங்க. வெயில் எந்த அளவுக்கு அடிக்குதோ அந்த அளவுக்கு மழை வந்துருதுங்க. கோரா நெத்து நெத்து நெத்துன்னு அலையிறாங்க. வர்றா நான் சளி பிடிக்க போதுறாங்க. வரேன் எம்பிட்டு கிடக்கு ஒரு ஏ பனை மரம் கீழே வாரு, பனை மரம் கையவே பாரு, கீழே எம்பிட்டுக்கோரு. வாடா பேட்டே பேட்மேன் நெத்தி கட்டுறா, இந்திரா தின்றா வரு உள்ள தள்ளிக்கு இனிக்குதா? நல்லா இனிக்குதே, தின்னு கீழே விட்டுறதான். அப்படி தின்னு. எப்படி இருக்கே? டேஸ்ட்டாக இருக்கா? எப்படி தின்னு? ஒரு காலத்தை வரி குதிரை அப்படி தான் தின்னுக்கிட்டா. இதே மாதிரி இருந்தால் போன வருஷம் வரி குதிரை, இன்றைக்கி பெரிய லைட்டை தின்னு அடிச்சு உள்ளதில்லை. எப்படி எப்படி இனிக்குதாடா? அடி சல்லு. இந்த மாதிரி கிடைக்காது, சளி பிடிக்க இருந்தாலும். என்ன வளர்ச்சி தருக்கு ஒரு இந்தா சின்ன வளர்ச்சி இந்தா இங்கே வரு இந்த ஒரு கையில். இப்போ பயவுல எதை கொடுத்தாலும் திம்பா, இவ பேயை கூட கொடுத்தாலும் திம்பா பய உள்ள. லீசா எங்கடி நீசா குட்டியா? இந்த தின்றி உனக்காக எடுத்து வந்திருக்கேன். தின்னு தின்னு தின்னு. இந்த மைக் செட்டு மைக் செட்டு அங்கே சண்டை விடாத, இங்கே வா தின்னு தின்னு. மைக் செட் மாயக்கா தின்னு, அப்படி தின்னு. உனக்கு கொடுத்தல சிலுக்கே, நீ வராமல் போயிட்ட போ. இந்த ஒரு வாரத்தில் நிறைய நண்பர்கள் வேறு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க, அப்புறம் விஷக்கடிக்கு எப்படி காதா இருக்கிறதா இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு தெளிவாகவே என்ன சொல்லாம விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அதை உங்களுக்கு தெளிவாகவே கிட்டே காட்டிடுறேன் காதை எப்படி அறுக்கிறதுன்னு. தற்காலம் நம்ம ஸ்கைப்பாலு காதை அறுத்திருப்பேன். எப்படி அறுத்திருப்பேன் இருங்க, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சிறுசாகவும் அறுத்துடக்கூடாது. இவரை கிட்ட தொட விட மாட்டாளே, தொடுறது ரொம்ப கஷ்டமே. எங்கே அறுத்திருக்கேன்? இந்த அறுத்துருக்கேனா? இந்த இருங்க. ஆ கிட்ட காட்ட விட மாட்டேன்றா பய உள்ள. இவ காதவே பிடிக்க விட மாட்டா. இந்த இருக்காங்க, இவ்வளோதாங்க அறுக்கணும், லிமிட் இவ்வளோ தான். இதுக்கப்புறம் மேலேயே அறுக்கவே கூடாது. இந்த லிமிட் இருந்தால் போதும். ரொம்ப பெருசாக அறுக்கணும்னா எப்படி அறுத்துன்னா நம்ம திரிசாவை கட்டல இந்த இருக்கோருங்க. இந்த இருக்கலாம் நம்ம திரிசா, இந்தா திரிசா, இந்தா இதைத்தான் ரொம்ப பெருசாக அறுத்துவிட்டேன். இப்படி அறுக்கக்கூடாது, ஒரு லா நார்மலாக லிமிட்டாக இருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப பெருசாக அறுத்துவிட்டேன். இந்த இருக்கலாம் சின்ன வளர்ச்சிக்கு இப்படியும் காதாக இருக்கலாம், கீழ்ப்பாக்கமாக இருந்து மேலேயா இருக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. ரொம்ப இதுவும் சின்னதாக தான் இருக்கணும். பெருசாக அறுத்துவிட்டேன். எக்காரணத்தை கொண்டு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, விஷக்கடினா உங்களுக்கு காது வந்து ஜில்லுன்னு இருக்கும், அசை போடாது, வயிறு ஊதிக்கிட்டே இருக்கும். தேள் கடிச்சா ஒரு மாதிரி எஃபெக்டாக வரும். சொரட்டை நம்ம ஸ்கைப்பால் கடிச்ச காது கடிச்சுன்னா சொரட்டை பாம்புன்னுவாங்க. அது கடிச்சா செய்யும் போடாது, படுத்து படுத்து எந்திரிக்கும், ஆடு வந்து கழியும், அப்படியே அது தெரிஞ்சிடும். இதுவே நல்லா விஷம் ரொம்ப கொடியமான நஞ்சுன்றாங்க. இந்த விரியம் பாம்பு நல்ல பாம்பு கடிச்சா உங்களுக்கு ஆடு ஊத ஆரம்பிக்கும், கண்ணு பார்வை தெரியாது. அப்படியே ரொம்ப சீக்கிரமே ஒரே நாளுக்குள்ளே ஆடு இறக்குற ஸ்டேஜுக்கு வந்துடும். ரொம்ப இதாகும், அசைப்படாமல் இருக்கும். நல்லா தொட்டு காதை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பாம்பு கடித்த காதை தொட்டு பார்த்தீங்கன்னா காது வந்து கெட்டியாக இருக்கும், ஐஸாக இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும், எனக்கு பெருசாக தெரியும். இதுவே மற்ற குட்டிக்கு கடிக்காத குட்டி பார்த்தா லேசாக தெரியும். அதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ஜில்லுன்று ஜில்லுன்னு இருக்கும், சூடாக இருக்குது பார்த்துருங்க. ஜில்லுன்னு இருந்தால் அது மழை காலத்தில் சின்னத்தில் காய்ச்சல் வந்த ஆடுகள் ஜில்லுன்னு இருக்கும், அதனால் காதை அறுத்து விட்றாதீங்க யாரும். அது காது வந்து கெட்டியாக இருக்கான்னு பார்த்துங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா யோசிக்காமல் அறுத்து விட்ருங்க. தேலோ பாம்போ ஏதோ ஒன்று கடிச்சிருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. மற்ற ஆடுக்கு இந்த ஆடுக்கு டிஃப்ரெண்ட்டாக தொட்டு பாருங்க. காது லேசாக இருக்கா, தின்னா இருக்கா, ஐஸாக இருக்கா, சூடாக இருக்கான்னு பார்த்துட்டு அசை போடலையா, கண்ணு பருவத்தில் சின்ன இந்த மாதிரி சின்ன கொரா குட்டிகளுக்கு வந்து கண்ணு தெரியாது, சீக்கிரம் கத்தும், அதிலே கண்டுபிடிச்சி காதை அறுத்துடலாம். பெரிய ஆள் கத்தாது, அப்படி கண்ணை மூடிக்கிட்டே இருக்கும், அசை போடாமல் இருக்கும், ஆடு ஊதிக்கிட்டே இருக்கும். நம்ம கச்சா கப்பு தான் இருந்துச்சு. கச்சா இந்தா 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 எங்கள் கிட்ட கட்டுற வந்தா இருக்கா காது எத்தனை கடி இப்படி தான் இருக்கணும். இந்த ரொம்ப அறுத்துவிட்டேன். ஏ ரெண்டு மூணு தடவை பசக்கடியாக பை பச்சு பயவிலைக்கு. இதுதான் நம்ம பெரிய கட்டி இந்த அறுத்துருக்கனா பெருசாக இவ்வளோ தூரம் அறுக்கக்கூடாது, லேசாக அறுத்தாலே போதும், ஒன்றும் செய்யாது. உங்களுக்கு பாம்பே கடிக்கூடாது. மேய்க்கும் போது ஆடு எங்கிட்டு புதற்குள்ளே போயிட்டு வரணும்னா அது ஒரே வழி மணி கட்டணும். மணி கட்டுறது உங்களுக்கு காரணத்தை கொண்டு பாம்பு கிட்ட வரவே வராது. நான் கட்டலைன்னா அது வேறு காரணம்.
மணி தேவைப்பட்டால் கட்டிக்குங்க. நம்ம சந்தையிலே கிடக்குங்க, சின்ன சின்ன மணி இருக்குது. கட்டினோன்னா க சத்தியமாக எந்த குட்டியும் பாம்பு தொடாதுங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த சத்தத்துக்கு வைப்ரேட்டுக்கு அப்படியே பாம்பு ஒதுங்கி போயிடும். ரொம்ப பாம்பே கடிக்க எந்த ஆடு தொடாதுங்க. அது போக வைரம் என்ன பாம்பு கடிக்கு காதை கண்டிப்பாக அறுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா, இருக்குதுலே காலங்காலமாக பாரம்பரியமாக, அதாவது அந்த வெள்ளாடு பிறந்ததுலேருந்து பாம்பு கடிக்கு எந்த மருந்து மெடிசன் வாயில் மெடிசன் அந்தளவுக்கு ஊற்ற மாட்டாங்க. காதை தான் அறுத்துருவாங்க. அந்த விஷம் தானாகவே அந்த அந்த விஷம் மட்டும் தனியாக ரத்தம் மூலியமாக வெளியே வந்து போயிடும். அதனால் காதை அறுத்துருவாங்க. ரொம்ப விஷம் முத்தி போச்சு, காதை அறுத்து கொஞ்சம் ஆனால் பரவாயில்லாமல் இருக்குது, ஆனால் சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த நம்ம குழம்புக்கு புளி கரைப்போம்ல, அது ஒரு நம்ம பத்து ரூபா கலர் பாட்டில் இருக்குல்ல, அந்த அளவு கரைச்சி அப்படியே வெறும் புளியை மட்டும் கரைச்சி ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் அந்த விஷத்துக்கு எதிர்ப்பு தன்மை, விஷத்தை எதிர்க்கிறதுக்குன்னா நம்ம புளி தான் கரைக்கும். முக்கால்வாசி காதாக இருக்கிறது தான் பெட்ரு. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் இப்போ வரைக்கும் இனிமேலும் சரி, ஆடு பாம்பு கடிச்சுனா மாட்டுக்கு பாம்பு கடிச்சாலும் கெடமாடு அறுத்தாலும் கெடமாடு காலைக்கே அறுத்துருக்கிறேன், அவன் கண்ணால் பார்த்துருக்கேன், அறுத்து விடுவாங்க. விஷக்கடிக்கு காதை இருக்கிறது தான் பெட்ரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்த அடிக்கடி விஷப்புழு சாப்பிட்றது, அதுக்கு என்ன மருந்துன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நம்ம சொல்லுவோம் இந்த புளியை கரைச்சி வேறு தான் ஊற்றிடுவோம், அதுக்கெல்லாம் காதை அறுத்துட மாட்டோம். விஷ புழுத்துண்டா அது வேறு மாதிரி நம்ம மருந்து மெடிசன் ஊற்றிடுவோம். வெ விஷ செடி இருக்குது, அதை கடிச்சோன்னே அந்த அதே மாதிரி தாங்க. சில பேர் இந்த உப்புலே ஒரு மாதிரி உப்பு இருக்குது கரைச்சி ஊற்றுவாங்க. அது நான் வெளி நாட்டில் இருக்க ஒரு வீடியோவில் பார்த்தேன், சரியாக எனக்கு தெரில. நம்ம ஏரியாவில் புளியை கரைச்சி ஊற்றுவோம். ஆனால் பாம்பு கடி, தேள் கடி, பூராங்கடி இந்த கடிக்கெல்லாம் காதை அறுத்து விடுவோம். மற்றபடி ஆனால் விஷத்தில் ரெண்டு இல்லை, இது நஞ்சுன்னுவாங்க, பாம்புவா நஞ்சுன்னுவாங்க. அது விஷம்னு சொல்கிற தப்பு. அது நஞ்சு கடி, நஞ்சு கடி தான் காதை இருக்கிறது. விஷ விஷம் வந்து விஷ செடி விஷ புழுத்துன்றதுக்கு மருந்து மெடிசன் அவ்வளோதான். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. ஓடு நரி, நீங்கள் ஒரு குரூப்பு பத்து பதினஞ்சு பன்னெண்டு பேருக்கு மேலே நீங்கள் ஒரு குரூப்பாக பிரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா என்னடா ஆளக்கான ஆளக்கான்னு பார்க்குறேன், இப்படியே சுற்றி அந்த வாழை மரத்துக்கு போயிட்டாங்க. நல்ல வேலை இப்படியே திருப்பி வந்தாச்சு. இல்லாட்டி விட்டா பசங்க நேராக தமிழுக்குள்ள ஓடிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு மதியம் மூணு மணி வரைக்கும் இதில் மேய்ஞ்சா கூட வயிறு நிறையாது, வாய்க்கு லைட்டாக எட்டுது. நம்ம நேராக அந்த முழுக்கில் பற்றி ரெண்டு ரத்தம் பறக்க விட்டு அப்படியே அன்றைக்கி போன மாதிரி அரிசி குலைக்கி விட்டுருங்க. ஏன்னா இங்கேயே நிற்கிறது இவங்களுக்கு வயிறு நிறையாது. நான் போனாலே தன்னால் ஓடியாந்துருவாங்க. முடியாதா யாருக்கு நெத்து வேணும், ஓடியா ஓடியா. ஆனால் இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ச்சிக்கிறாங்க. லைட்டாக தட்ட ஆரம்பிச்சுன்னா சட்ட சட்ட சட்டன்னு ஓடியாந்துருவாங்க. வா வா இந்தா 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 ஓடியா இந்தா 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 வந்துட்டாங்களா, இந்தா இந்தா முடி நெத்து நிறையா கிடக்கு ஏத்தே முடி ஊடி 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 ஒருத்தனா வராங்க வந்துட்டாங்களா. கரெக்டாக நெத்துனா உசுர விட்டுருவாங்க. சீமரத்தில் இனிக்கும், அதனால் வேற ஒன்றும் இல்லை. ஓடி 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 குத்து காலியாக போகுது, சீக்கிரம் ஓடி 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 ஆமாம் ஓடியா ஓடி ஓடி தா தா சித்தப்பு உள்ளே போங்க, சித்தப்பு மைக் செட்டு உள்ளே போ. உள்ளே போய் கண்டிப்பாக நேற்று மே அடித்த காற்று கண்டிப்பாக கீழே விழுந்திருக்கும். ரெண்டு நேரத்தாவது பறக்க வாங்க. உம்மச்சி ரசிக்கிற பண்ணுறோம் பிளாக் சாமி வாங்க ஓடி ஓடி இந்தா இந்தா. நெத்து வேணான்ட்டு பயவில் இந்த இந்த மேப்பு மரத்தை நிழலுக்கு போகிறா. விட மாட்டேன் இன்னைக்கு, உங்களுக்கு திண்டு வெறுத்தா தான் மரம் மரத்துக்கு ஓட மாட்டேன். நீ தான் ஃபஸ்ட்டு அப்படியே ஓட்டம் பிடிக்கிறது. நேராக போய் அந்த வயக்காட்டில் ரெண்டு மூணு தான் அந்த தாங்க நல்லா இருக்குது. போய் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரத்தை எப்படியாவது மேய்க்கணும். அப்புறம் நிழலுக்கு வெயிலுக்கு ஒரு இடத்துல ரெஸ்ட் கொடுத்துட வேண்டியதான். பேட்மேனே எவனும் வர மாட்றாங்களாடா. வந்தாங்கன்னா நல்லா வேட்டை இருக்குடா. வர நல்லா அரிசி ஓலையாக இருக்குது பச்சை பசேண்டு. இப்போ தான் ஒருத்தனா இறங்குறாங்க. வா ஓடி ஓடியா கிரேஷை கிறுக்கு கிரேஷை கரடி. அன்னைக்கு விட்டதில் இன்றைக்கி போய் தொடருங்க. எந்த எவ்வளோ சீக்கிரம் மேய்வீங்களோ அவ்வளோ சீக்கிரம் மேய்ஞ்சுங்க. நேற்று சீக்கிரமாகவே வீட்டுக்கு போகிறதுக்கு இன்றைக்கி பசங்க அப்படியே அசையாமல் மூச்சு பேச்சு சத்தம் இல்லாமல் மேய்றாங்க. இப்படி அமைதியாக மேய்ஞ்சி இப்படி டெய்லி மேய்ஞ்சா நாங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நிம்மதியாக நானும் லஞ்சை சாப்பிட்ருவேன். இதே நமக்கு டைங்க. இந்த கேப்பில் தான் நம்மளும் லஞ்சை முடிச்சிடணும். அஞ்சு பேர் தான் ஒன்றுக்கு ஒன்று முந்துதுப்பா. இருக்கிற ஆடெல்லாம் நின்று மேய விடாமல் இந்த ப இங்கிட்டிருந்து பார்த்தா அது பச்சையாக இருக்கா, அதனால் இங்கிட்டு அங்கிட்டு பறக்கிறாங்க பயம் இல்லைங்க. இதை திண்டா நல்லா இருக்குமோ அதை திண்டா நல்லா இருக்குமோ. ஆனால் இவங்கெல்லாம் அப்படியே அசையாமல் மேய்கிறாங்க. கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான் மேய்ஞ்சாங்க. அவ்வளோதான், பயவில்லைக்கு கிளம்பிட்டாங்க. வெயில் தாங்க முடியல. அப்படியே போய் என்ன ஒரு இடத்துல ரெஸ்ட் கொடுத்துடணும். பலூன் கண்டுபிடிச்சா தண்ணியை தண்ணி குடிக்க குடிச்சா ஓடி ஓடியா ஓடி எந்த அந்த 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 தண்ணிக்கு தான் தா தாகம் ரொம்ப எடுத்துருச்சு பசங்களுக்கு. தண்ணியாக குடிச்சிட்டா எங்கிட்டும் அரை வரை நினச்சிரும். தண்ணி எங்கிட்ட இந்த இதில் கிடக்குங்க. பரவாயில்ல இந்த பழத்தில். என் வாழ்க்கையில் நீ தான் கொம்பை மதிய தண்ணியை குடிக்கிறத பார்க்குறேன். அதுவும் இன்னும் குடிக்கல, யோசிக்கிறேன் குடிப்புமா வேணாமா இல்லை ஒரே வீட்டில் போய் குடிப்புமா, அதுக்காக நின்றுருக்கேன். அவன் எல்லாம் குடிக்கிறது வேடிக்கை பார்க்குறேன். அவன் குடிப்பானா? தண்ணி நல்லா இருக்குது, இன்னும் கொஞ்சம் சூடாமத்தே இருக்குது. வந்து குடிச்சுங்க குடிச்சுங்க ஓடி எந்தா தெனாவிட்டு திரிசா சீக்கிரம் போய் சீட்டை பிடிச்சிக்குங்க. அவங்கவுங்க ஒரு நல்ல நல்லா பார்த்து பிடிச்சி சீக்கிரம் தூங்க பாருங்கள். தண்ணி அரை குறையாக தான் குடிச்சிருக்காங்க, என்ன முழுசாக குடிக்கல. புள்ளிமானே வரு சாமி ஆட்டம் ஆடுறியாடி ஆத்தே, இந்த ஆட்டம் ஆடுறீங்க. கிறுக்கு கிரேஷை கரடியே தூங்கலையா? நல்லா ரெஸ்ட்டு, நல்லா நல்லா நண்டு பரவாயில்ல. நீ அதிசயமாக நண்டு வேகமாக வந்து இப்போ சீட்டை பிடிச்சிட்டா. டைனோஸ் எல்லாம் அனைவரும் நல்லா ரெஸ்ட் எடுங்க. மிஸ்டர் பண்ண போகிறோம். குதிரைப்பாண்டி என்ன அங்கிட்டு இருந்து ஓடி பிடிச்சி ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிருக்கான். அன்னைக்கு டைவ் போடுறது பார்த்தா அவர் ஆத்தே இங்கிட்டு ஓடுறது அங்கிட்டு ஓடுறது முடிஞ்சாமல் பார்த்துக்க. அன்றைக்கி அன்றைக்கி தண்ணி இந்த அங்கே வரைக்கும் இருந்துச்சு. நீ தண்ணி அதே இடத்துல இருக்குது, இருந்தாலும் படிக்கட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. அது வரைக்கும் தான் படிக்கட்டு, இதுக்கப்புறம் படிக்கட்டு இருக்காண்டே தெரில. தண்ணி மோசமாக இருக்குது. வீட்டு எவனும் எட்டி மட்டும் பார்த்துறாங்கடா. லீசா தெளிவா முளை நான் வெயிலில் வந்து நல்லா நெத்தி காட்டுங்க படுத்திருக்கேன். காது உன் காதை வர வித்தியாசம் பார்க்கலாம். நான் காதான அழகு இருக்கிற காதை தொட்டுக்கிட்டேன், காதை தொட மாட்டேன். எப்படி ஆனால் இருக்க இருக்க காது பெருசாயிடுச்சுங்க. அது இருக்க இருக்க கிடாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாயிரும் போல். பாருங்க, நார்மல் பெரிய ஆடு காது மாதிரியே வருதுங்க. இருடா காதை தொட்டுக்கிறேன், காதை தொடக்கூடாதுன்றியா மூலி. பெரிய சண்டை போய்க்கிருக்கு நம்ம சிலுக்குக்கும் பேட்மேனுக்கும். நான் பேட்மேனை சிலுக்கு வம்புழுக்கிறாளா என்ன சிலுக்கு என்ன அக்கி ஆத்து எனக்கு நானும் ஆம்பளை தான்டா. முட்டி பாரு சண்டையை பாரு பேட்டே பரவாயில்லடா நல்லா தான் முட்டுற. சிலுக்கே நான் ட்ரைனிங் குடிக்கிறியா? அவங்க கூட சண்டை வர்றியா? அவனது வம்புழுத்துக்கிட்டே இருக்கேன். அப்படியே கரடி நண்டு வா போவா ஓடிய வாங்க. இங்கேருந்து கிளம்பத்தான் நம்ம தோட்டத்துக்கு போக முடியும். மணி நாலு மணிக்கிட்ட ஆகுது. போய் அங்கே கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் மேய்ஞ்சாலே போதுங்க. நல்லா கொஞ்சம் பச்சை பசேன்னு வளர்ந்துருக்கு. இங்கேயே வளர்த்துருக்கு நம்ம தோட்டத்தில் எப்படி இருக்கும். போய் அங்கே விட்டோம்னா அப்படியே சீக்கிரம் இன்றைக்கி அஞ்சு மணிக்கே பசங்களை போய் தூங்க விட்டுறலாம். அதுக்கு தான் இன்றைக்கி பாதியிலே கிளம்புற வேற. இங்கே பாருங்க எப்படி ஒட்டி ஒட்டி மேய்கிறாங்க, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிட்டு சண்டை போடாமல் மேய்கிறாங்க. இதே மாதிரி நம்ம தோட்டத்தில் மேய்ஞ்சா நல்லா இருக்கும். இல்லை அங்கேயும் போய் சண்டை போட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. போகிற வழியில் எங்கேயா தண்ணி கிண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி குடித்தா பசங்க நல்லாயிருக்கும்.
ஏற்கனவே தாகத்தில் இருக்காங்க, என்ன கொஞ்சம் தண்ணி பத்தலைங்க, தண்ணி தீயா சுடுது. சரி நண்பர்களே, இந்த காணொலியை இதோட பாடிக்கிறேன். ஏன் காரணம்னா நம்ம தோட்டத்துக்கு போகிறோம், அங்கே போனால் தான் வீடியோ எடுக்க முடியாது, பசங்க அங்கிட்டு அங்கிட்டு பாஞ்சிருவாங்க. அதனால் இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சி சப்ஸ்கிரைப் போட்டிருக்கேன், பிடிக்காத லைக்கை போட்டிருக்கேன். என்ன கம்மா பாடி கட்டு தானே விட்டுட்டு போயிட்டாங்க, எதாவது கத்திக்கிருக்கான். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டைம் மட்டும். கரெக்டாக அங்கே போய் நான் கரெக்டாக மணி இப்போ நாலு மணி, அங்கே போய் அரை மணி நேரம் ஆகும். ஒரு அரை மணி நேரம் மஞ்சாலே போதும். அஞ்சு மணிக்கு சட்டு மூட்டை முடிச்சு கட்டி நீங்கள் சீக்கிரம் பசங்க தூங்க போகிறது தான். எல்லாம் வந்துக்கிருக்காங்க, போய் தண்ணி குடிக்க விட்டுருந்தா வரட்டா பார்க்கலாமா? பாய் பாய் எலிபுலி.